ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசிக்கு நல்லா இருக்குங்க, மிகச்சிறப்பாக இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிரக நிலையெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்குது. ராசிக்கு சுக்கிர புதனுடைய அனுக்கிரகம் இருக்குது. அடுத்து ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடத்துக்கு போக போகிறாங்க. சூரியன் பதினாலாம் தேதி ஆவணி ஒன்று ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து புதனும் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போய் புதன் ஆயத்தை யோகத்தை கொடுப்பார். செவ்வாய் பத்தாம் இடத்துல சிறப்பாக இருக்கிறாரு. மூணாம் இடத்துல இருக்க சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கிறாரு. நாலாம் இடம் நாலாம் இடத்துல வக்கரகதி அடைஞ்சு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரி சார், இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கோகுலாஷ்டமி வருகிறது. வருகிற பதினாறு ஆகஸ்ட் பதினாறு ஆடி முப்பத்தி ஒன்றாந்தேதி கோகுலாஷ்டமி வருகிறது. கோகுலாஷ்டமி வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துல நடக்கு. அஞ்சில் சந்திரன் இருக்கிறாரு. கோகுலாஷ்டமி வந்து கர்ம பிணைகள்லாம் தீரும். கண்ணன் பிறந்த நாள் கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி கண்ணன் அவதாரமே வந்து மனிதனுக்கு மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை இருக்கக்கூடாது, இதை நிரூபிக்க தான் பிறந்தார். கிருஷ்ணன் ஒரு இடத்துல பிறந்து ஒரு இடத்துல வளர்ந்தார். சரியா நேர்களே, அஷ்டமி தீதி அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் பார்த்து பிறந்தார். கண்ணன் மனித வாழ்க்கைக்கு கீதையை கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் முக்கியமாக என்ன தகவலை சொல்கிறேன்னா, தனுசு ராசி நேயர்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட கிருஷ்ணனோட படத்தை வச்சு கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வரும். எல்லோரும் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கும்பிடுவோம். சில பேர் கோயிலுக்கு போவாங்க, கிருஷ்ணன் கோயிலுக்கு போவாங்க. சில பேர் வீட்டிலே வந்து பூஜை பண்ணுவாங்க. வீட்டில் பூஜை பண்ணுறது மிகச்சிறப்பு. கண்ணன் படத்தை வச்சுக்கிட்டு கண்ணனுக்கு பிடித்த பதார்த்தங்கள் செய்யலாம். நிறையா இருக்குது. அவல், சீடை, முறுக்கு, பால் ப்ராடக்ட், மில்க்கு, பால்கோவா, பால் பொருட்கள், பால் செய்த பொருட்கள், இப்படி நிறைய செய்யலாம். செஞ்சு நம்ம படையலாக வச்சு கண்ணனை கும்பிடலாம். பெண்கள் அன்றைக்கி நல்லா அலங்காரமாக இருப்பாங்க, அலங்காரப்படுத்திக்கலாம். சிறுவர் சிறுவர்களை அலங்காரப்படுத்திக்கலாம். சரி நேயர்களே, இதுக்கெல்லாம் பின்னாடி வரேன் நான். ஆனால் இந்த விழாவை எப்படி கொண்டாடுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நம்ம வெறும் ரொம்ப தெளிவாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. தெரிஞ்ச விஷயத்தை பற்றி ரொம்ப திருப்பி பேச வேண்டாம். நீங்கள் ஒரு படத்தை வச்சு கும்பிடணும், அதான் முக்கியம். வேத ஜோதிடத்தில் தனுசு ராசி நேயர்களுக்குன்னு ஒரு படம் இருக்குது. அது என்ன படம் சார் அப்படின்னா, ஒரு குருத்தேச்ச குருச்சேத்திரம். குருச்சேத்திரம்னு என்னென்னா, அது ஒரு இடம், பாண்டவ போர் நடந்த இடம். பாண்டவர்களுக்கும் துரியோதனுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடந்த இடம், ஒரு போர்க்களம் தான் குருச்சேத்திரம். அந்த குருச்சேத்திரத்தில் கண்ண பகவான் வந்து பாண்டவர்களுக்கு தலைமை எடுத்து வழி நடத்தினார். அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்தார். அதனால் அவர் பேர் கண்ணப்பன், பார்த்த சாரதின் என்ற பேரும் இருக்குது. அப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு உபதேசம் பண்ணுறாரு. அர்ஜுனனுக்கு வந்து வாழ்த்தி உபதேசம் பண்ணுறாரு. அந்த படத்தை நீங்கள் வச்சு கும்பிடணும். கிருஷ்ணன் வந்து கண்ணனுக்கு வந்து பகவத்கீதையை வந்து உபதேசம் பண்ணுற படம். கிருஷ்ணன் நின்றுருப்பார், அர்ஜுனன் கீழே உட்காந்து எல்லாத்தையும் கேட்டுட்ருப்பார், நமஸ்காரம் பண்ணுவார். இந்த படம் கடையில் கிடைக்கும். இந்த படத்தை நான் இந்த வீடியோவில் அனுப்புகிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரியா? அப்படி தனிப்பட்ட முறையில் வேங்கிற கேட்க வேணும் வேணும்னு கேட்குறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு நான் அந்த படத்தை அனுப்புகிறேன். அந்த படத்தை நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வச்சு பூஜை அறையில் வச்சு கும்பிடலாம். ஃபோட்டோ இல்லைன்னா பிரிண்ட் அவுட் கூட எடுத்துக்கலாம், சரியா? ஒரு கலர் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு நீங்கள் பூஜையில் வச்சுக்கலாம்.
ஆனால் நம்மளுடைய நோக்கம் என்னென்னா, தனுசு ராசியில் பிறந்தவர்கள், மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கீதை உபதேசம் உள்ள படத்தை வைக்கணும். கண்ணன் வந்து அர்ஜுனுக்கு கீதை உபதேசம் செய்த படம், அந்த படத்தை வச்சு கும்பிட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனை தீரும், கர்ம பலன்கள் தீரும், தர்ம பலன்கள் கூடும். கர்மம், கெட்ட கர்மம், கர்மம்னால என்ன? போன பிறவியில் சேர்ந்த லாப நஷ்டங்கள் தான். போன பிறவியில் நம்ம நல்லது செஞ்சோம்னா இந்த பிறவியில் கொஞ்சம் நல்லா இருப்போம். கெட்டது பண்ணோம்னா கஷ்டப்படுவோம். கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அந்த கர்ம பலன் தான் வந்துட்டு இருக்கும். அந்த கர்ம பலன்லாம் தீரும். சரியா? கிருஷ்ணன் அவதாரமே வந்து கர்ம பலனை தீர்க்க தான் அவ அவதரிச்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் அவருடைய ஒன்பதாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம், பத்தாவது அவதாரம் இனிமேல் எடுக்க போகிறாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ நீங்கள் கோகுலாஷ்டமி அன்னைக்கு பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் சொன்ன அந்த கிருஷ்ண படத்தை வீட்டில் வச்சு கும்பிடுங்க. பூஜை டைம் வந்து உங்களுக்கு எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் ஒம்பது டு பத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா இரவு எட்டு டு ஒம்பது வச்சுக்கலாம். சரியா? அன்றைக்கி வந்து என்ன கிழமை சார் அப்படின்னு பார்த்தோம்னா அன்றைக்கி வந்து சனிக்கிழமை தான். சனிக்கிழமை சனி ஓர வரும் இரவு எட்டு டு ஒம்பது. நீங்கள் வந்து காலையிலே பண்ணிடுங்க. சரியா? காலையிலே பண்ணிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். காலையில் நல்ல நேரம் வந்து ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், சாயந்தரம் வந்து நல்ல நேரம் நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால், அந்த டயத்தில் பண்ணிடுங்க. ஏழே முக்கால் டு எட்டே முக்கால் செய்யலாம். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு கண்ணன் படத்தை எடுத்து அதை அதை தொடச்சி குங்குமம் புட்டு வச்சு சந்தனம் எல்லாமே வச்சு மல்லிகைப்பூ வைங்க. சரியா? வாசனை பூக்கள் கண்ணனுக்கு வைங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு புல்லாங்குழல் வாங்குங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு புல்லாங்குழல் வாங்குறது மிக சிறப்பு தான். வீட்டில் புல்லாங்குழல் இருந்தாலே கெட்ட சக்தி இருக்காது, தீய சக்தி இருக்காது. புல்லாங்குழல் தெரிந்தவங்க புல்லாங்குழல் வாசிக்கலாம். ஏன்னா வீட்டில் வந்து இசைக்கருவி ஏதோ ஒன்று இருக்கணும். கண்ணனுக்கு புல்லாங்குழல்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ வேலை கேட்குறேன். இன்னும் நாள் இருக்குது. இன்றைக்கி தேதி ஒன்பதாம் தேதி தான், இன்னும் ஒரு வாரம் இருக்குது. அடுத்த சனிக்கிழமை தான். ஸோ இந்த ஒரு வார காலத்துக்குள்ளே புல்லாங்குழல் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. புல்லாங்குழலை வந்து பூஜை அறையில் வைங்க. புது புல்லாங்குழல் காதி கிராஃப்ட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு புல்லாங்குழல் வாங்கி பூஜை அறையில் வச்சுட்டு கண்ணனை கும்பிட்டுட்டு அந்த புல்லாங்குழல் வாசிங்க. நமக்கு வாசிக்க தெரியுதோ இல்லையோ ஊதுங்க. சரியா? உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஊதுங்க. அந்த பூஜை முடிஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊதுங்க. அந்த கண்ணன் கண்டிப்பாக வருவான். அழைப்பவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே அவன் கண்ணன் கண்டிப்பாக வருவான். தனுசு ராசி நேயர்கள் வீட்டுக்கு தேடி வருவான். தேடி வந்த கண்ணன் கவலை தீர்ப்பான், கஷ்டத்தை போக்குவான், வேண்டியதை கொடுப்பான், விரும்பியதை செய்வான். அந்த கண்ணபிரான் கண்ணப்பன் கண்டிப்பாக செய்வார். கோகுலாஷ்டமி தர்மத்தை காக்கவே பிறந்தார். சரியா? தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் பின் தர்மமே ஜெயிக்கும். ஸோ தர்மத்தை காக்க பிறந்தார், தர்மத்தையே நிலைநாட்டினார். அந்த தர்மத்தின் தலைவன் காவலன், நம்ம பிரபஞ்சத்தில் காக்கும் தெய்வம் கண்ணன். கூப்பிட்டோன்னே ஓடி வருவார் கண்ணன். ஏன்னா கருட வாகனம் அல்லவா? அவர் வந்து பெருமாளோட அவதாரமாக இருந்தாலுமே அவர் வந்து கிருஷ்ண அவதாரத்தில் நிறைய வித்தைகள் பண்ணியிருக்கிறாரு, மாய லீலைகள் பண்ணியிருக்கிறாரு. முக்கியமாக பாரத போரை நல்லபடியாக நடத்தி முடித்து பாண்டவர்களுக்குரிய சொத்தையும் கொடுத்துருக்கிறாரு, சுகத்தையும் கொடுத்துருக்கிறாரு. அப்பேற்பட்ட கண்ணன் அவரது நாளன்னைக்கு தனுசு ராசினியர்கள் அந்த கீதை உபதேசம் பண்ண கண்ணனுடைய படத்தையும் வீட்டில் வச்சு நமஸ்காரம் பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பலன்கள் பலன்கள் சொல்லணும்ல.
வழிபாடு பூஜை புனஸ்காரத்தை சொல்லியாச்சு. பலன்கள் பலன் நான் சொல்லிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். இந்த வீடியோ நான் நிறைய பேசுகிறதில்ல, ஒரு தகவலுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். அதுவும் இன்றைக்கி போடுறது வந்து எனக்கு கொஞ்சம் மனசில் பட்டுச்சு. இன்றைக்கி வந்து பௌர்ணமி, இன்றைக்கி பௌர்ணமி இருக்குது, மதியம் வரைக்கும் இருக்குது, காலையில் தான் பேசுகிறேன். பௌர்ணமி அன்றைக்கி இந்த தகவலை வந்து தனுசு ராசி நேயர்கள் சொல்லிடுவோம். சரியா நேயர்களே? ஓகே, நல்லா இருக்குது, கிரக நிலை நல்லா இருக்குது. சனி பகவான் வக்கரமாக இருக்குது, மிகச்சிறப்பாக இருக்குது. நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் நல்லா இருக்குங்க. சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா நேயர்களே? ஓகே, பலன்கள் எப்படி சார் இருக்குன்னு சொல்கிறேன் நான், பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கு வந்து யோகம் இருக்குது, விபரீத ராஜயோகம் இருக்குது. தனுசு ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் வரும். சரியா? நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணபிரானை நல்லபடியாக கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு திடீர் யோகத்தை கொடுப்பாரு. நீண்ட காலமாக இருந்த கஷ்டங்கள் நீரும், கஷ்டங்கள் நெருங்கி இஷ்டம் போல் வாழ்வீங்க. உடல்நல குறைபாடுகள்லாம் சரியாக போயிடும். நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க எந்திரிச்சு உட்காந்துக்கிறவங்க. தேக ஆரோக்கியம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. நிதி மேலாண்மை நல்லபடியாக இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். செய்த முதலீட்டில் நல்ல லாபம் வருமானம் கிடைக்கும். தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா தொழில் நல்லாயிருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானாபதி ஒம்பது கூடியவன் ஒன்பதாம் இடத்துல வராரு. கர்ம ஸ்தானாபதி யார்? தொழிலுக்குள்ளவன் யார்? சூ சூரியன் தான் முதன்மை தொழில்காரகன். அதுபோக ரெண்டாம் தர தொழில்காரகன் சனி பகவானும் வக்கர நிலையிலிருந்து வெளியே வந்துட்டார். புதனும் சேர்றாரு. தர்ம கர்மாதிபதி யோகம் ஒன்பதாம் இடத்துல சேருது. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்கு மேலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கேது இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கேது வந்து கொஞ்சம் காரிய தடையில் கொடுப்பாரு. அதுக்கு விநாயகர் பூஜை பண்ணணும். சரியா? டெய்லி விநாயகர் கும்பிட்டுருங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. பாக்கியம்னா என்ன? புகழ், அந்தஸ்து, உயர்வு தான். ஒரு மனிதனுக்கு பாக்கியம், பாக்கியம் தான் அனைத்தையும் சாத்தியப்படும். அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அஞ்சாம் இடத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஞ்சாம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருந்தாலுமே செவ்வாய் தான் தான் வீட்டை பார்க்கறதுனால கொஞ்சம் வலுப்படுத்துவார். ஒன்பதாம் இடத்துக்கும் ஒன்பது கூடியவனும் வராரு. ஸோ ஒம்பது அஞ்சாம் இடம் வலுப்படுறது. பஞ்சமஸ்தானம் பாக்கியஸ்தானம் வலுப்படுறதுனால பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பிள்ளைகளால் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு நல்லபடியாக இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? சூரியனும் வந்து கொஞ்சம் சேர்றாரு. ஒன்பதாம் இடத்துல கேது கூட சேர்றது வந்து யோக பலனை கொடுத்தாலுமே அப்பா வழியில் சில பிரச்சனைகள் கொடுக்கும். தகப்பனுடைய உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. தனுசு ராசியுடைய நேயருடைய தகப்பனுடைய உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. அப்பா வழி ஒரு முறை கிட்ட அனுசரித்து போங்க. ஏன்னா ஒம்பது கூட ஒன்பதாம் இடத்துல கேது கூட சம்மந்தப்படுறது நல்ல விதமாக இருக்காது. புரிதல் கம்மியாக இருக்கும், கான்ட்ரவர்சன் இருக்கும், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. சரியா? நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அவங்க ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. பங்காளிக்குள்ளே பிரச்சனை வரும். வாய்க்கா வரப்பு சண்டை சண்டை வீட்டு சண்டை, பழைய சொத்து பத்து சண்டை, இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆனால் புதன் வந்துடுவார். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்கு மேலே நிலைமை மாறும். ஸோ ஆகஸ்ட் பதினேழுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு நாலஞ்சு நாள் கவனமாக இருங்க. ஆறு நாள் கவனமாக இருங்க. ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஆறு நாட்கள் கவனமாக இருங்க. அப்பா வழி உறவு முறை, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, அதுபோக வந்து கொஞ்சம் உயர் பொசிஷனில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக வாயை அடக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு மேலே புதன் உள்ளே வந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா சூரியன் வந்து முதல் மக நட்சத்திரத்தில் தான் போவார். கேது நட்சத்திரத்தில் கேது கூட இணைஞ்சு தான் போவார். கேது கீழே தான் இருக்கிறாரு. கேது வந்து இப்போ உத்தரம் தாண்டி பூர நட்சத்திரத்துக்கு வந்துட்டார், பூர நாலாம் பாதத்துக்கு. இருப்பினும் அந்த சூரியனால் அவர் வந்து கொஞ்சம் சூரியனை கிரகணப்படுத்துவார். ஏன்னா கேது என்ன பண்ணுவார்னா இருபது டிகிரிக்குள்ளே வரும்போது சூரியனை பிடிச்சி வச்சுக்குருவார். சரியா? அதுபோக செவ்வாயை செவ்வாயை வேறு ராகு வேறு பார்க்குறாரு. ஸோ ராசிக்கு வேண்டிய ரெண்டு கிரகங்கள் ராகு கேது பிடியில் போகுது. இதுதான் ஜோதிடத்தில் சூட்சுமம். இதை நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ராகு மூணாம் இடத்துல இருந்துட்டு பத்தாம் இடத்துல இருக்க ராகுவை பார்ப்பார், அப்படியே ஒரு ரிவர்ஸில் பார்ப்பார். அடுத்து வந்து கேது வந்து சூரியனை பிடிச்சிக்கிடுவார். ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு கூடையவனும் ஒம்பது கூடையவனும் லாக் ஆயிடுவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஆகும்னா இயல்பாக இருக்க முடியாது. அப்பா கூடயும் சரி, அப்பா கூடயும் உறவு முறையில் இயல்பாக இருக்க முடியாது. அதிர்ஷ்டம் அந்த அளவுக்கு இருக்காது. கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. கர்ம பலன் கர்ம வினைகள் கூடும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா ராகு செவ்வாய் பார்க்கறதுனால என்ன பண்ணுவார்னா கர்மத்தை கூட்டுவார். ஏன்னா ராகு சனியை பிடிச்சி வச்சிருக்காங்க. சனி பகவான் கர்மத்துக்கு தண்டனை கொடுக்குறவர். ராகு சனி இணைவு. ராகு வந்து செவ்வாய் பார்க்குறாரு, அதுபோல் செவ்வாயும் சனி பகவானை பார்க்குறாரு, செவ்வாய் தான் சொந்த வீட்டையும் பார்க்குறாரு. ஸோ இப்படி ஒரு ட்ரையாங்கிள் ஒரு மேட்ச் நடந்துட்டு இருக்குது தனுசு ராசிக்கு. எந்தெந்த இடங்கள்லாம் சார் பாதிக்கப்படுது அப்படி பார்த்தோம்னா மூணாம் இடம், பத்தாம் இடம், ஒன்பதாம் இடம் தர்ம கர்ம ஸ்தானங்கள். மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், நாலாம் இடம் வந்து சுகஸ்தானம். இதுக்கு வந்து கண்ணபிரானை கும்பிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் வந்து கர்ம பலனை தீர்க்க பிறந்தவர். அந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு காலையில் நான் சொன்ன டயத்தில் பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா நம்ம நல்லாயிருக்கும். பூஜை புனஸ்காரம் எப்படி சார் பண்ணணும் அதை சொல்லணும்ல. கண்ணன் படத்தை தொடச்சி வைங்க, சந்தன குங்குமம் வைங்க, பூ வைங்க, பிரசாதம் வைங்க. எதுவுமே இல்லைன்னா பாலை காய்ச்சி நாட்டு சக்கரை போட்டுருங்க, போதும். கண்ணனுக்கு பால் போதும். கண்ணனே பால் தானே, அவனே மாடு மேய்ச்சவனே. கண்ணனே வந்து மாடு மேய்ச்சவன் தான். ஸோ அவருக்கு பால் காட்டில் பெரிய பிரசாதம் எதுவுமே தேவையில்லை. நெய்வேத்தியத்துக்கு பாலை வைங்க. உங்களை வசதி வாய்ப்பு இருந்துச்சு எதுனா செஞ்சு வைங்க. பலகாரம் செய்யுங்க, நிறைய செய்யுங்க, நிறைய செய்யலாம். கண்ணனுக்கு எந்த பொருளை வேணாலும் படையல் வைக்கலாம். மனிதன் சாப்பிட்ற பொருள் அனைத்தையுமே கண்ணனுக்கு படையலாக வைக்கலாம். ஏன்னா அவன் வந்து மனிதனோட மனிதனாக வாழ்ந்தவன். இருக்கிற கடவுளே வந்து ரொம்ப நாளாக மனிதனோட வாழ்ந்த ஒரே கடவுள் கிருஷ்ணன் தான். சரியா? பாரத போர் முடிகிற வரைக்கும் அவர் மனிதனாக நடமாடினார், துவாரகையில் நடமாட்டிட்டு இருந்தார். சரியா? அது ரொம்ப ஒரு புனிதம் கண்ணன். அந்த கண்ணன் கலியுக கண்ணன். சரியா நேயர்களே? அந்த கண்ணன் வந்து கலியுகத்தில் வந்து அவதரித்து நல்ல நிறைய காரியம் பண்ணார். அவர் அவச்சது அந்த கா அந்த யுகம் வந்து துவார யுகம் தான். இருப்பினும் கலியுகத்திலையும் அவருடைய பங்கு அதிகமாக இருக்குது. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் கண்ணன் தான். அந்த கண்ணனுக்கு வந்து பிடித்த பொருள், மனிதன் எந்த பொருளெல்லாம் சாப்பிட்றானோ விரும்பி சாப்பிட்றானோ அனைத்தையும் சாப்பிடுவார். சரியா நேயர்களே? அதனால் உங்களுக்கு பிடித்த பொருள் வீட்டில் செஞ்சு வைங்க, கடையில் வாங்கி வைங்க. முடியாதவர்கள் பாலை வைங்க. பாலை காய்ச்சி அதில் நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருங்க. கண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவல் வைக்கலாம். சரியா? அவளை கூட எடுத்து நீங்கள் வைக்கலாம். அவள் வந்து ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. குசேலன் வந்து கண்ணனுக்கு அவளை தான் கொடுத்தாரு. அந்த அவளை ஒரு ஒரு படி வாயில போடும்போதே குசேலன் வீடு கோப கோப கோபுரமாக மாறிடுச்சு. கு குடிசை வீடு கோபுரமாக மாறிடுச்சு. அவ்வளோ பெரிய செல்வந்தன் ஆகிட்டார். குசேலனை வந்து குபேரன் ஆகிட்டார். சரியா? அது குபேர யோகம் வந்துருச்சு. அந்த யோகம் கண்டிப்பாக உங்கள் க தனுசு ராசி நேருக்கு வரும். குபேர யோகத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்ணனுடைய நாமத்தை சொல்லணும். ஸ்ரீமத் பகவத் பாதம் படிக்கணும், பகவத்கீதை படிக்கணும், கண்ணனுடைய நாமத்தை சொல்லணும். ஒன்றும் தெரியலையா? ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதை ஒரு பதினெட்டு தடவை சொல்லுங்கள். சரியா நேர்களே? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ணனுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். சரியா நேர்களே? இதை பதினெட்டு தடவை சொன்னாலே போதும், கண்ணை வந்து உட்காந்துருவார்.
எல்லாம் முடிச்ச பிறகு புல்லாங்குழல் எடுத்து ஊதுங்க. உங்கள் வீட்டில் சின்ன குழந்தை இருந்தாலும் ஊத சொல்லுங்கள். அதை காட்டிலும் சிலை எதுவும் எதுவும் கிடையாது. சின்ன குழந்தை இருந்ததுன்னா அந்த குழந்தை வாயில் கொடுத்து ஊத சொல்லுங்கள். அந்த குழந்தை ஊதுனா கண்டிப்பாக கண்ணன் கண்டிப்பாக வந்து வீட்டில் இருப்பார். சரியா? அந்த கண்ணனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரைட்டு. பூஜை புனஸ்காரத்தெல்லாம் சொல்லிட்டேன், பூஜை பண்ணுற நேரத்தையும் சொல்லிட்டேன். கண்டிப்பாக பண்ணுங்க, அருள் கிடைக்கும். நான் சொன்ன கிருஷ்ணன் படத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன் நான். சரியா? வீடியோவிலையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ரொம்ப வேண்டியவர்கள் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்புனீங்க கேட்டிங்கன்னா அந்த படத்தை உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். தனிப்பட்ட முறையில் சென்ட் பண்ணுறேன். அந்த படத்தை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து கலர் ஜெராக்ஸோடு எடுத்து வீட்டில் வச்சு கும்பிட்டுக்கலாம். சரியா? இல்லைன்னா கடையில் கூட கிடைக்கும். அந்த சாம்பியில் காட்டினா கடையில் கிடைக்கும், காதி கிராஃப்டில் கிடைக்கும், ஃபோட்டோ ஸ்டுடியோலலாம் இருக்கும். கீதை உபதேசம் பண்ண கண்ணன், அர்ஜுனன் கீதை உபதேசம் பண்ண கண்ணன் படம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு வேறு என்ன சார் பலன்கள் இருக்குது சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. லைக் பண்ணுங்கள் எல்லோரும். சரியா நேயர்களே? தொடர்ந்து வீடியோ போடுறோம், லைக் பண்ணுங்கள், பாருங்கள், தகவல்களை சொல்லுங்கள். என்னப்பா எங்கே விட்டோம்? தனுசு ராசிக்கு பலன் சொல்லிட்டு இருந்தேன், இடையில வந்து இந்த வழிபாடு சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. கடின உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கும், ஊதியத்துக்கேற்ற உயர்வு இருக்கும். எதிர்பாரா வழியில் பணம் சேர வாய்ப்பு இருக்குது. திருமண மாதர்களுக்கு ஆவணி மாதம் நல்ல ஒரு மாதமாக இருக்குது, நல்ல வரன் அமையும். கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரும் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. கடன் பிரச்சனை தீரும். சரியா? நல்லா இருக்கும். சுக்கிரன் வந்து அடுத்து வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வராரு, ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. சுக்கிரன் எட்டில் இருக்கிறது எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கீழே இறங்குறாரு. சுக்கிரனும் புதனும் ஒரே நாள் தான் கீழே இறங்குறாங்க. புதன் வந்து எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு, சிறப்பு. சுக்கிரன் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வராரு. எட்டில் சுக்கிரன் இருக்கக்கூடாது கோச்சாரத்தில். இருந்தாலும் வந்து ஜனன ஜாதகத்தில் தான் அந்த அமைப்பு. ஆனால் கோச்சாரத்தில் எட்டாம் இடத்துல இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடகத்தில் தான் இருப்பார். வளர்பிறை தேய்பிறைக்கு ஒட்டி பலன்களை கொடுப்பார். ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், பரவாயில்ல. தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால கையில் காசு பணம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், பெண்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். பெண்கள் ரொம்ப குடும்பத்துக்கு வேண்டியவர்களாக இருப்பீங்க. பெண்களோட கை ஓங்கி இருக்கும். திருமணமாத பெண்களுக்கு நல்ல திருமணமாகும். திருமணமான பெண்களுக்கு குடும்பம் நல்லபடியாக இருக்கும். கணவனுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு நெருக்கம் இருக்கும், இணக்கம் இருக்கும், நல்லா இருக்கும். சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு வர்றதுக்கும் ஒரு வகை சிறப்பு தான். சரியா? நிறைய பலன்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். எட்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து என்ன சார் பலன் அப்படின்னாலும் அதுக்கும் பலன் இருக்குது. சரியா? கோச்சாரத்தில் சுக்கிரன் வந்தாருன்னா அவர் நல்ல பலன்களை கொடுப்பார் எட்டாம் இடத்துல. சரியா? மனைவி மக்கள் சொந்த பந்தத்தில் ஒரு நட்பு இருக்கும், எதிர்பாரா பண உறவு இருக்கும், சந்தோஷத்தில் திக்குமுக்காட வைப்பார். மகரத்தை தான் பார்க்குறாரு, கடகத்திலிருந்து மகரத்துக்கு தன்னை பிடித்த விட பார்க்குறாரு, நல்லாயிருக்கும். சரியா? சனி பகவானுக்கு வந்து அவர் வந்து கோணத்தில் வருவார். சனிக்கு கோணமாக சுக்கிரன் வந்தாலே அஷ்டலட்சுமி யோகம்பாங்க. சனிக்கு கோணமாக கிருஷ்ண சாரி சுக்கிரன் வருது அஷ்டலட்சுமி யோகம். அஷ்டலட்சுமி யோகம் உங்களுக்கு கிடைக்கும். நாலாம் இடத்துல சனி பகவான் வக்கரம், எட்டாம் இடத்துல சுக்கிரன், நல்லா இருக்குது. சனி பகவானுக்கு கேந்திர கோணத்தில் ரெண்டு இயற்கை சுபர்கள். இதுதான் ஜோதிடம். சொல்ல சொல்ல வந்துக்கிட்டே இருக்குங்க. ஜோதிடம்ங்கிறது சொல்ல சொல்ல வந்துக்கிட்டே இருக்கும். குரு நாலாம் இடத்துல இருக்கிறாரு, சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. சனிக்கு கேந்திர கோணத்தில் சுபகரங்கள் வரும்போது சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோக இப்போ ஒரு வக்கரமாக இருக்கிறதுனால அவர் பார்க்குற இடமெல்லாம் நல்லாயிருக்கும். அவர் எந்தெந்த இடத்த சாமி பார்க்குறாரு? உங்கள் ராசிக்கு வந்து எந்த இடத்த பார்க்குறாரு? ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. மூணாம் பருவையில் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் பருவையில் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் பருவையில் ராசியே பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் வலுக்கும், உத்தியோகம் நல்லாயிருக்கும். உத்தியோகம் தேடுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரிஷபத்தை பார்க்குறாரு, சுக்கிர வீட்டை பார்க்கறதுனால ரிஷபம் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், கலை, சின்னத்திரை, வெள்ளித்திரை, ஜவுளிக்கடை, நகைக்கடை, பாத்திரக்கடை, வாசனை திரவியங்கள், பியூட்டி பார்லர், கண்கவர் பொருட்கள், கலைப்பொருட்கள், கார்மெண்ட்ஸ், டெய்லரிங், எம்ப்ராய்டு, அப்புறம் இன்றைக்கி நிறைய சொல்கிறாங்க ஃபேஷன் டெக்னாலஜி, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எது ஒன்று பார்த்தோன்னே நமக்கு அட்ராக்ட் ஆகுதோ அந்த சம்மந்தப்பட்ட தொழில்கள் இனிமேல் சிறப்பாக இருக்கும். தொழிலை காட்டிலும் உத்தியோகத்துக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்க நல்லாயிருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் உத்தியோகம், கடன் பிரச்சனையெல்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். பத்தாம் இடம் தொழில் நல்லாயிருக்கும். சரியா? யாரோட வீடு? புதனோட வீடு. புதன் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். வியாபாரம் நல்லாயிருக்கும். பலசரக்கு வியாபாரம், நவதானிய வியாபாரம், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட பொருட்கள், சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், ஐடி டிபார்ட்மெண்ட்டு, எழுத்துத்துறை, அப்புறம் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டு, எழுத்துத்துறை, இன்கம் டேக்ஸு, அக்கௌண்ட்ஸு, சிஏ, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். டேபிள் ஒர்க் பார்க்குறது எல்லாமே புதன் தான். வாத்தியார் வேலை, வக்கீல் வேலை, பேசி பொழைக்கிறது, எழுதுறது, படிக்கிறது, ஆடுறது, பாடுறது, வாசிக்கிறது, வித்தை காட்டுறது எல்லாமே புதன் தான். ஸோ அப்படி தொழில் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். வித்தை காட்டுறதுல எப்படி சார் தொழில் பண்ண முடியும்? இந்த நாயனா கோஷ்டி இருக்காங்களா, சங்கீத வித்வான்கள், சங்கீதம் பாடுறவங்க, இசைக்குழு வச்சுக்கிறவங்களுக்குலாம் சிறப்பாக இருக்கும். இப்படி தான் ப்ரிடிக்ஷன் போகும். அதுபோக புதன் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு, நல்ல அமைப்பு தான். சரியா? சிம்மத்தில் வந்து அதிநட்பு பெறுவார். ஆவணி மாதம் முழுக்க சிம்மத்தில் அதிநட்பு பெறுவார். இன்றைக்கி கூட ஆவணி அவிட்டம்ங்கிறாங்க நிறைய பேர். இன்றைக்கி ஆவணி அவிட்டமா? ஆமாம், இன்றைக்கி ஆவணி அவிட்டம் தான். பூணல் போடுறவங்களும் போடலாம், போட்டிருப்பாங்க நேரம். சரியா? ஆவணி அவிட்டம் ஆடி மாதமே வந்துடும். ஆவணி அவிட்டம் வந்துருச்சு, வளர்பிறையில் பௌர்ணமி அன்றைக்கே வந்துருச்சு. ரைட்டு. ஏன்னா ஆவணி அவிட்டம் வந்து சூரியனுக்கு முகந்தது. அவிட்டம்ங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். அருமையான அமைப்புங்க. இன்றைக்கி செவ்வாயோட நட்சத்திரம், உங்கள் ராசிக்கு அஞ்சு பண்ணுறக்கூடிய நட்சத்திரம், நல்ல அமைப்பு தான். சரியா? சந்திரன் வந்து ஒரு ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. எட்டு கூடையவன் வந்து அஞ்சு பன்னெண்டு கூடிய சாரத்தில் போகிறதுனால தூரதேச அமைப்பில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அநேகமாக அடுத்து வருகின்ற ரெண்டு நாட்களில் வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கிற தனுசு நேயர்கள் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நல்லாயிருக்கும். ஆமாம் சார், நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், இன்றைக்கி நல்ல சம்பவங்கள்லாம் நடந்துச்சு, இல்லைன்னா வெளிநாட்டிலேருந்து நல்ல தகவல் வந்துச்சு சார் அப்படி சொல்கிறவங்க போடுங்க. கண்டிப்பாக நடந்திருக்கும். அந்த வெளிநாடு தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருந்திருக்கும், ஒரு லக்கு அடிச்சிருக்கும். பர்டிகுலராக உங்கள் பிள்ளைங்க வெளிநாட்டில் போயிருந்துச்சுன்னா ஒரு நல்ல தகவலை சொல்லியிருக்கும். எப்போ எனக்கு சம்பளம் போட்டிருக்காங்க, இன்க்ரிமெண்ட் போட்டுருக்காங்க, நல்லா இருக்கிறேன், ஏதோ ஒரு நல்ல தகவலை சொல்லியிருக்கும். அப்படி நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்கன்னா அந்த தகவலை சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகே நேயர்களே, அதுபோக உங்கள் சொந்த கருத்துக்கள் எதாக இருந்தாலும் போடுங்க, கேள்விகள் இருந்தாலும் கேளுங்க. இந்த நட்சத்திரம், இந்த பாதம், இந்த வருடம் பிறந்தேன், இந்த லக்கணத்தில் பிறந்தேன், இந்த தசாபுத்தி நடக்கு, குரு திசை நடக்கு, ராகு திசை நடக்கு அப்படின்னு சொல்லுங்கள். சரியா? இல்லைன்னா சனி திசை நடக்கு, செவ்வாய் திசை நடக்கு. மேக்ஸிமம் தனுசு ராசியில் மத்தியம வயதில் செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, இது நாலு தான் மெயின். செவ்வாய், ராகு, குரு, சனி இந்த நாலு கிரகங்களுமே கோச்சாரத்தில் நல்லா இருந்தாங்கன்னா, நல்லா இருந்துச்சுன்னா தனுசு ராசி நேயர்கள் நல்லா இருப்பாங்கங்க. இதாங்க சூட்சுமம். நீங்கள் எத்தனை பேர் வீடியோ கேட்டாலும் சரி, இதுதான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த வீடியோ கேட்குறவங்க ஒரு இருபத்தஞ்சி வயசில், ஒரு முப்பது வயசுன்னு வச்சுக்கிறோம், முப்பது வயசுலேருந்து ஒரு எழுபது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை இதுக்குள்ளே தான் இருப்பீங்க. இவங்களுக்கு வந்து இந்த கிரகங்கள் நல்ல நிலைமை இருந்துச்சு நல்லாயிருக்கும். இப்போ சனி பகவான் நல்லா இருக்கிறாரு, சனி திசை நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். செவ்வாய் பெருசாக இருக்கிறாரு, செவ்வாயும் நல்லா இருக்கிறாரு. இருப்பினும் ஒரு ராகு பிடியில் பா ராகு பார்வையில் இருக்கிறாரு. செப்டம்பர் பதினஞ்சு மேலே சிறப்பாக இருக்கும் செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு. ராகு திசைக்கு எப்படி சார் இருக்கும்? ராகு திசை பரவாயில்லாமல் இருக்கும். நவம்பர் இருபத்தெட்டுக்கு மேலே கூடுதல் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் மேலே போயிடுவார்.
ராகுவை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. உன்னால் நான் கட்டேன், என்னால் நீ கட்ட. ராகும் சனியும் சேர்ந்து ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாங்க. கொஞ்சம் ஆள் சோர்ந்து தான் போயிருப்பீங்க. ஏன்னா மூணாம் இடத்துல ராகு தனியாக இருக்குது நல்லது, சனி பகவான் கூட சேர்ந்து இருக்குது நல்லது கிடையாது. மூணாம் இடத்துல ஒரு பாபகரம் இருக்கலாம். ராகு பகவானோ செவ்வாயோ சனி பகவானோ கேது பகவானோ சூரியனோ யாரோ இருக்கலாம். மூணாம் இடத்துல பாபகரங்கள் இருக்கலாம் உபசான சாணத்தில். ஆனால் சிங்கிளாக இருக்கணும். எந்த ஒரு கிரகமுமே சிங்கிளாக இருக்கணுங்க. அது ஒரு பெரிய பாயிண்ட்டு. உங்கள் ஜாதக ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் ஜாதக கட்டத்தில் வந்து எந்த கிரகம் வந்து சிங்கிளாக இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் அந்த ஆதிபத்தியத்துக்கு தன்னால் முடிஞ்ச பலன்களை கொடுக்கும். முதல் அந்த கிரகம் சுய சுயமாக இருக்குன்னு அர்த்தம், செல்ஃபாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து தனியாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சௌகரியத்துக்கு இருப்போம். நம்ம நினச்சது நம்ம மனசுக்குள்ளே நினச்சதை நினச்சிக்கிட்டு இருப்போம். நமக்கு தேவையானதை செய்வோம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம், இயல்பாக இருப்போம். நாலஞ்சு பேரோடு சேரும்போது தான் மற்றவங்களுக்காக ஷேரிங் ஆகும். சரியா? ஒரு கூட்டணியை போடுவோம், கூட்டணிக்காக நம்ம கொள்கையை மாற்றுவோம், வளைஞ்சு உழைச்சி வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்து போவோம். தனியாக இருந்தோம்னா நம்ம நம்ம சௌகரியத்துக்கு இருப்போம். அது மாதிரி தான் எந்த ஒரு கிரகமுமே தனியாக இருந்துச்சுன்னா அது இயல்பாக இருக்கும். அது எதுக்கு படைக்கப்பட்டிருக்கோ அதை அப்படியே செய்யும். அவ்வளோதான் ஒரே வார்த்தை. அந்த கிரகம் வந்து எதுக்கு படைக்கப்பட்டிருக்கோ அந்த காரியத்தை அந்த ஜாதகனுக்கு செய்யும். நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா நல்லதை செய்யும், கெட்ட நிலைமையில இருந்துச்சுன்னா கெட்டதை செய்யும். அது வந்து அந்த ஆதிபத்தியத்தை பொறுத்து, மற்ற கிரகங்களோட பார்வையை பொறுத்து. இப்போ மூணாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. இப்போ தனுசு ராசி தனுசு லக்கணம். நீங்கள் மூணாம் இடத்துல கும்பத்தில் ராகு இருக்கிறார், பரவாயில்ல. சனி பகவானோட சிற வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல. அவரை வந்து சிம்மத்திலேருந்து குரு பார்க்குறாரு. அதிநட்பு பெற்ற குரு உங்கள் ராசியும் பார்ப்பார், ஒரே நேரத்தில் ராகுவையும் பார்ப்பார். அருமையான அமைப்பு. ராகு தசை சூப்பராக இருக்குய்யா. தனுசு ராசி தனுசு லக்கணம், சிம்மத்தில் குரு இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதனும் அவர் தான், லக்கணாபதியும் அவர் தான். ராசியும் பார்ப்பார், லக்கணத்தையும் பார்ப்பார். ஒரே நேரத்தில் அஞ்சாம் பார்வையால் இதை பார்ப்பார், ராசி லக்கணத்தை. ஏழாம் பார்வையால் ராகுவை பார்ப்பார். சூப்பராக இருக்கும். சரியா? இதை காட்டில் என்ன வேணும்? இதுதான் ஜோதிடம். இந்த அமைப்பில் இருக்கிறவங்க ராகு திசை பதினெட்டு வருடம் வாரி வழங்கும். அதுவும் அது ராகு வந்து அங்கே பூரட்டாதி நட்சத்திரம் வாங்கியிருந்தாருன்னா சூப்பர். சரி, அது பூரட்டாதி ரெண்டாம் பாதம் வாங்கிட்டாருன்னா அதை காட்டிலையும் சூப்பர். இப்படியெல்லாம் சொல்லலாம். ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லும்போது இப்படி தான் சொல்லணும், இப்படி தான் சொல்லுவோம் சொல்லுவோம். சரியா? இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் பாருங்கள், அவங்க நல்லா இருப்பாங்க. இப்போ இப்போ தனுசு ராசிக்கு பலன் வித்தியாசப்படுது. இவன் என்னடா சொல்கிறான், கிருஷ்ண ஜெயந்தியை கும்பிடுறாங்க, கண்ண என்னது கிருஷ்ண ஜெயந்தி கண்ணனை கும்பிடுங்கிறான், யாரை கும்பிட்டாலும் என் பாடு மாறலையே, என் கஷ்டம் தீரலைன்னா உங்களுக்கு ராகு திசை நடக்கும். ராகு நல்லா இல்லாமல் இருப்பார். சரியா? இதுதான் பிரச்சனை. பிரச்சனை காரணம் இதுதான். சரியா? புரிஞ்சுக்கோங்க. ராகு திசை நடக்கிறவங்களுக்கு ராகு நல்ல நிலைமையில் இருக்கணும். ராகு பொதுவாக லக்கணத்துக்கு மூணு ஆறு ஒம்பது பதினொன்று பத்தில் இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பார். மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்று. ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா தகப்பனை காலி பண்ணி விட்டுருவார். தகப்பனுக்கும் அவனுக்கு ஆகாமல் போயிடுவோம். ஆனால் ஜாதகனை காப்பாற்றுவார். அதுபோக அவர் அந்த இடங்கள் வந்து மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த அஞ்சு இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? இப்போ வந்து நீங்கள் வந்து தனுசு ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. மகரத்தில் ராகு இருக்கிற நல்ல அமைப்பு.
லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் சந்திரன், ராசியில் சந்திரன் இருப்பார். லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி ஒம்பது குடையவன். அவர் ரெண்டாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருந்தார் வச்சுக்கோங்களேன், அருமையான அமைப்பு. அப்பா வழி சொத்து அப்படியே கிடைக்கும் அவனுக்கு. சரி, அப்பா வந்து சொந்த வீடு கட்டி குடிச்சிட்டு போயிடுவான். அப்பா வீட்டிலே இருப்பான் வாழ்நாள் முழுக்க. ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வீடு குடிக்கும், தனம், அப்பா சொத்து அப்படியே கிடைக்கும். ஒன்பது பாக்கியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், ஒளிச்சந்திரனாக இருக்கணும், சூரியகாந்தத்தில் இருக்கணும். அப்போனா நீங்கள் எந்த மாதம் பிறந்திருக்கணும்? ஆணி மாதத்தில் பிறந்திருக்கணும். ஆணி மாதம் பிறந்தீங்கன்னா சூரியகாந்தத்தில் இருப்பார். பௌர்ணமி, ஆணி ஆணி பௌர்ணமி. இல்லைன்னா சந்திரன் வந்து கடகம் அல்லது வை இதில் இருக்கணும், ரிஷபத்தில் இருக்கணும். ரிஷபம் க மிதுனம் கடகம், அதாவது வைகாசி ஆணி ஆடி இந்த மாதத்துக்குள்ளே பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக சந்திரன் ஒளிச்சந்திரனாக இருப்பார். ரெண்டாம் இடத்துல பாக்கியாதிபதி, விருச்சிக லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி, தனுசு ராசி விருச்சிக லக்கணம், ஒன்பது கோடியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். மூணாம் இடத்துல ராகு இருப்பார். இதை குரு பார்க்கணும். குரு எங்கேருந்து பார்ப்பார்? எங்கேருந்து பார்ப்பாருன்னா கரெக்டாக அவர் வந்து ரிஷபத்திலேருந்து பார்க்கணும். ஒரே நேரத்தில் லக்கணத்தையும் பார்ப்பார், ராகுவையும் பார்ப்பார். ரிஷபத்தில் ராகு குரு இருந்தாருன்னா நல்ல அமைப்பு தான். ஏழாம் இடத்துல இருப்பார் லக்கணத்துக்கு, பரவாயில்ல. அவர் கொஞ்சம் பழமைப்பட்டாலும் லக்கணத்தை பார்ப்பார். அதே நேரம் ஏழாம் பறவையால் லக்கணத்தை பார்ப்பார், ஒன்பதாம் பறவையால் ராகுவை பார்ப்பார். அருமையான அமைப்பு. ராகு திசை நல்லா இருக்கும் சாமி. ஏன்னா தனுசு ராசினியர்களுக்கு வாட்டி வடக்கிறது இந்த ராகு திசை தான். இந்த பதினெட்டு வருஷம் சுருட்டிரும் தனுசு ராசியை. ஏகப்பட்ட இடியாப்பச்சிகள் கொடுக்குறவர் ராகு தான். அதுக்கடுத்து வர குரு திசை ஓரளவு ஒரு இதை கொடுக்கும். ஏன்னா ராசியாதிபதி திசை அல்லவா, தனுசு ராசிக்கு அதிபதி ரா குரு பகவான் அல்லவா கொடுப்பார். நான் நிறைய பேசலாம்னு நினைக்கிறேன், எனக்கு டைம் பத்த மாட்டேங்குது. சரியா, இந்த கிருஷ்ண ஜெயந்தின்னு வீடியோ போட்டேன், பலன்கள் சொன்னேன், இந்த தசாபதிக்குள்ளே வந்துட்டேன். இதெல்லாம் அமைப்பு. இப்படிலாம் அமைப்பில் பிறந்தவங்க நல்லா இருப்பாங்க. வாழ்த்துக்கள் நேயர்களே. எவ்வளோ நேரம் பேசியிருக்கேன் அதையும் பார்த்துட்றேன். எதுவும் தகவல் இருந்தாலும் சொல்கிறேன். இதே இருபத்தி மூணு நிமிஷம் பேசிட்டேன். சரி, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் வந்து இந்த வழிபாடு பண்ணுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பண்ணுறதுனால என்ன சார் பலன்கள் அதையும் சொல்கிறேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குழந்தைகளை வந்து அலங்காரப்படுத்துங்க. சிறுவர் சிறுமிகளை வந்து கண்ணன் ராதை போல், ஆம்பளை பையனாக இருந்தால் சின்ன பையனாக இருந்தாலும் கண்ணனை அவனை அலங்காரம் பண்ணுங்கள். பெண் பிள்ளை இருந்தால் அவளை ராதையாக அலங்காரம் பண்ணி வீட்டில் வச்சு பாருங்கள். குழந்தைகள் நல்லபடியாக இருப்பாங்க. சரியா? அதுபோல் குழந்தைகளுடைய பாதத்தை வீட்டில் வைங்க, வரைங்க. இல்லைன்னா அந்த குழந்தைகள் பாதத்திலே வந்து அந்த கோ கோல அரிசி மாவை போட்டு அப்படியே மிதித்து கொண்டு வரலாம். சின்ன குழந்தைகள், ரெண்டு வயசு குழந்தைகள் இருந்துச்சுன்னா செய்யலாம். கிருஷ்ணன் வீட்டுக்கே வர்ற மாதிரி இருக்கும். சரியா? வாசப்படியிலேருந்து பூஜை ரூம் வரைக்கும் குழந்தைய கூட்டு வரலாம். அந்த மாவு சட்டிக்குள்ளே குழந்தை குழந்தைய முக்கிடணும். முக்கிட்டோம்னா காலில் மாவு இருக்கும். அந்த மாவை வந்து வாசப்படியிலேருந்து பிள்ளைய அப்படியே கூட்டு வரணும். யூனிஃபார்மாக கூட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக அந்த ரெண்டு பாதமும் அப்படியே அடுத்தடுத்து வரும். அதை காட்டிலே ஒரு பெரிய என்ன சொல்கிறது, சுபிச்சம் எதுவுமே இல்லை. அப்படி பண்ணீங்கன்னா குழந்தைகள் புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. கண்ணன் கண்ணனை வழிபட்டு அகந்தை அழக அகந்தை இல்லாமல் இருக்கும். அகந்தை, கோப, தாபம், கௌ வரட்டு கௌரவம் எல்லாமே மனசை விட்டு போயிடும். மூர்க்க குணம் இருக்காது. தர்மசீலனாக இருப்பீங்க, இயல்பாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகள் கிருஷ்ண ஜெயந்திக்கு அன்றைக்கி கண்ணன் வழிபட்டீங்கன்னா நிர்வாக திறமை இருக்கும். ஏன்னா கண்ணன் நிர்வாக நிர்வாகி அல்லவா, கண்ணன் தான் அன்றைக்கி நிர்வாகம் பண்ணான்.
இதில் பாரத போரில் நிறைய வித்தைகள்லாம் காட்டினார். மாயாஜாலங்கள் காட்டி அந்த பாரத போரை ஜெயிக்க வச்சார். அதுக்கெல்லாம் நிர்வாக திறமையை வந்து கண்ணன் கொடுப்பார். பெண்கள் பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா, கண்ணன் வழிபட்டிங்கன்னா திருமண தடைகள் விலகும். திருமணமாகாத பெண்களோ ஆண்களுக்கும் திருமண காரியங்கள் நல்லபடியாக கை கொடுக்கும். விவசாயிகள் கிருஷ்ணனை வணங்கினீங்கன்னா விவசாய விவசாயத்தில் விளைச்சல் அதிகமாக இருக்கும். சரியா? கண்ணன் அதை வந்து பார்ப்பார். அடுத்து தொழில் அதிபர்கள், முதலீட்டாளர்கள், வியாபாரிகள் கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி கிருஷ்ணனை வழிபாடு பண்ணிங்கன்னா புகழ் அந்தஸ்து கூடும். கூட்டு தொழில் செய்கிறவர்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். கூட்டு தொழிலில் சக்ஸஸ் ஆகணும்னா கண்ணனை செய்யணும். ஏன்னா கண்ணன் எல்லாத்துக்கும் இணக்கமாக இருப்பான். கண்ணனை யாரும் பகைச்சிக்க மாட்டாங்க. யார் பகைச்சாலுமே அவங்கள வந்து தன் வழி இழுத்துருவார். சரியா நேர்களே? பாரத போர்லையும் வந்து துரியோதனர்கள் வந்து கண்ணனை பகைக்கலை. கண்ணனை வந்து அவங்க வந்து அந்த பக்கம் விட்டு கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். சரியா? கண்ணங்கிட்டே வந்து துரியோதனன் கேட்டான். கண்ணனே கேட்டார் துரியோதனன் கிட்ட, நான் வேணுமா என்னோட படைகள் வேணுமா கேட்டார். துரியோதனை வந்து நீ வேண்டாம், உன்னோட படைகள் யாதவ படைகளை தான் வேணும்னா, அதனால யாதவ படைகளை கொடுத்துட்டாரு. அர்ஜுனை வந்து நீ மட்டும் வந்தால் போதும் கண்ணா அப்படின்னா, அவன் புத்திசாலி. ஏன்னா கிருஷ்ணன் தான் உலகம். ஆனால் கிருஷ்ணனை கேட்டான். கிருஷ்ணன் வந்து அவரே வந்து நின்று அவருக்கு ஜெயிச்சு கொடுத்துட்டாரு. அவங்க தர்மம் ஜெயிச்சுதான் இன்றைக்கி. கிருஷ்ண லீலை, கிருஷ்ணனுடைய பாடல்கள், கிருஷ்ணனுடைய அந்த என்னது மாய லீலைகள் பற்றி கேட்டாலும் சரி பேசினாலும் சரி பசி தாகம் ஏற்படாது. பசினா என்ன? அது வேற பசி. சரியா? பசி தாகம் ஏற்படாது. நல்ல ஒரு இதாக இருப்போம். எதுவுமே பொறுமை குணம் இருக்கும். அதுபோல் கிருஷ்ண நாமத்தை சொல்கிறவர்களுக்கு, கேட்பவர்களுக்கு புண்ணியம், புண்ணிய உலகத்துக்கு போகலாம். இறந்த பின்னாடி வைகுண்டம் போகலாம், சொர்க்கத்துக்கு போகலாம். பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம், கிருஷ்ண பாகவதம், இந்த அவதார கதைகள், இந்த இதெல்லாம் கேட்டவங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் செய்வா, புண்ணிய சீலனாக இருப்பாங்க. சரியா? அதனால் அன்றைக்கி செய்யலாம். நீங்கள் புக்கு படிக்கணும் அன்றைக்கி, அதான் முக்கியம். புக்கு படிக்கணும், இல்லைன்னா கேட்கணும், நாமத்தை சொல்லணும். அதுபோல் கிருஷ்ணர் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணனுடைய அருள் நூறு பெர்சன்ட் இருக்கும். அன்னைக்கு கண்ணன் வந்து ரெடியாக காத்து கொண்டு இருப்பான். நம்மளை இவங்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்களா, நம்ம மந்திரத்தை சொல்ல மாட்டாங்களா, ரெடியாக காத்துக்கிட்டு இருப்பான். அன்னைக்கு அந்த நேரத்தில், நல்ல நேரத்தில் அந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா, காலையில் ஒம்பது டு பத்து அந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா கண்ணனுடைய அருள் நூறு பெர்சன்ட் கிடைக்கும். சரியா நேர்களே? தனுசு ராசி நேர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. அதுபோக வந்து உங்கள் ராசிக்கு எந்த இடத்துல நடக்குது? ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல தான் நடக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஞ்சமஸ்தானத்தில் தான் நடக்குது. நல்ல அமைப்பு தான். பஞ்சமஸ்தானங்கிறது பூஜை ஸ்தானம் தான், மந்திர ஸ்தானம் தான். ஸோ அன்றைக்கி எந்த அளவுக்கு நீங்கள் மந்திரம் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது நேர்களே. இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்று சொன்னீங்கன்னா கிருஷ்ணனுடைய அருள் பார்வை நம்ம மீது விழும். அர்த்த சாஸ்திரம், சாணக்கியர் எழுத அர்த்த சாஸ்திரத்தை சொன்னீங்கன்னா மருத்துவ தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். டாக்டராக இருக்கிறவங்க, ஃபார்மசி வேலை பார்க்குறவங்க, மெடிக்கல் ஷாப் வச்சுக்கிறவங்கலாம் இந்த அர்த்த சாஸ்திரத்தை அதில் உள்ள சுலோகத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தொழில் நல்லாயிருக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து எதிரிகளால் தொல்லை இருக்குது அப்படின்னாலும் கிருஷ்ணனுடைய இதை சொல்லலாம். ஏன்னா எதிரிகளை அழிச்சவன் கிருஷ்ணன் தான், கௌரவப்படை அழிச்சவன் வந்து கிருஷ்ணன் தான். அதனால் எதிரிகளால் தொல்லை இருந்தாலுமே உங்களுக்கு எதிரிகளால் தொல்லையெல்லாம் அதிகம்.
கங்கை நீங்கள் வந்து இப்போ நம்ம கங்கை யமுனாலாம் போக முடியாது. நம்ம வீட்டு பக்கத்துக்கு ஆற்றுல நின்று கூட கண்ணன் கண்ணனை கும்பிடலாம். சரியா நேர்களே? இதெல்லாம் சாத்தியப்படாது. இருப்பினும் வந்து நம்ம வீட்டிலே செய்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நமக்கு சிம்பிளாக செய்கிறது வந்து அந்த உருவ வழிபாடு தான். அந்த ஃபோட்டோவை வச்சு வணங்குங்க, நல்ல விதமாக இருக்கும். ஏழை கெட்ட எள்ளுருண்டை கண்ணன் எல்லார் வீட்டுக்கும் வருவார். சரியா? குசேலனுக்கே அருபலி இருக்கிறாரு. குசேலன் வந்து அவரை பார்க்க அவளை தான் கொண்டு போனான். அவர்கிட்ட ஒன்றும் இல்லை, அந்தளவு கஷ்டப்பட்டான். நிறையா குழந்தைகளை பற்றிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டார் குசேலன். சரியா? அவர் வந்து கண்ணனை பார்க்கறதுக்கு அந்த அவளை தான் கொண்டு போனார். அந்த ஆயர்பாடி கண்ணன் அப்படியே அவருக்கு அருள் புரிஞ்சான். சரியா? ஸோ அந்த ஆயர்பாடி கண்ணன், ஆயர்குல கண்ணன், யாதவ குல கண்ணன் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். கண்ண மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் கிருஷ்ணா புட்டி, கோவிந்தா புட்டி, கோபாலா போட்டி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி அப்படின்னு நாமத்தை சொல்லுங்கள். கண்ணனை நினைக்காத நாள் இல்லையே. தனுசு ராசிக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பாரு. பலன்களை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து தசாபுத்திக்கு வீடியோ சொல்கிறேன். அதுபோக நீங்கள் விருப்பப்பட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் எல்லா தகவலும் சொல்கிறேன். ஜனன ஜாதகம் எப்படி இருக்கும்னு உங்கள் ஜாதகத்தை பார்க்காமலே சொல்லலாம். ஒரு வீடியோ போடுறேன். அடுத்து ராகு திசை நடக்கிறவங்களுக்கு போடுறேன். ஏன்னா ராகு வந்து இப்போ குரு பார்வைக்கு வராரு, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ ராகு திசை வந்து லக்கண ரீதியாக எப்படி எப்படி இருக்கும்னு தகவலை சொல்கிறேன். ஜனன செக் பண்ணுறவங்க அணுகுங்க, வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. மற்றபடி கேள்விகள் கேட்குறவங்க கமெண்ட் பாக்ஸில் அணுகுங்க. ஹை பட்டனை ஆன் பண்ணுங்கள், அதில் ஸ்கோர் பண்ணுங்கள். ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வந்துச்சுன்னா அதை பண்ணலாம். லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் கேட்டவங்களுக்கு சொல்கிற நான் கேட்குற ஒரு என்னுடைய ரிக்வஸ்ட் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோ பாருங்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் கிருஷ்ணன் கண்ணன், கலியுக கண்ணன், கார்மேக வண்ணன், கமல கண்ணன் தனுசு ராசி நேயர்களுக்கு தேகாரோக்கியத்தையும் தீர்க்காலையும் கொடுப்பார். வளங்கள் நலங்களை பெற்று நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.